சார், என்னுடைய பொண்ணுக்கு சீக்கிரமா வந்து திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான அமைப்பு ஜாதகத்துல இருக்கா? ஏன் அப்படின்னா என் பொண்ணு இப்பதான் வந்து காலேஜ் வந்து முடிச்சிருக்காங்க. அதனால வந்து இந்த விரைவு, அதாவது சீக்கிரமா திருமணம் நடந்துச்சு அப்படின்னா எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். அதுக்குண்டான விஷயங்கள், அதுக்குண்டான ஜாதக அமைப்பு, அதுக்குண்டான தசா புத்தி, அதுக்குண்டான நேரம் இப்போது இருக்கா அப்படிங்கிற மாதிரி நிறைய பெற்றோர்கள் வந்து கேட்பாங்க. அப்ப இதுக்கெல்லாம் எப்படி சார் நம்ம ஜாதக ரீதியா பாக்குறது? அதுக்குண்டான ஒரு விஷயத்த இந்த பதிவுல நம்ம வந்து பார்க்கலாம். முதல்ல இந்த திருமணத்துக்குண்டான கேள்விக்குண்டான பதில் என்ன அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும் சார். முதல்ல திருமணம் அப்படின்னு எடுத்தாலே நம்ம பார்க்கக்கூடிய பாவம் அல்லது வீடு அப்படிங்கிறது ஏழாம் வீடு அப்படிங்கிறது திருமணத்தை வந்து குறிக்குது சார். இந்த ஏழாம் வீடு அல்லது ஏழாம் பாவம் அப்படிங்கிறது திருமணத்தை வந்து குறிக்குது. அதே நேரத்துல இந்த ஏழாம் வீட்டை தடுக்கக்கூடிய பாவகங்கள், தடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஆறு பன்னெண்டு அப்படிங்கிறது தடுக்கும் சார். ஆறு எட்டு பன்னெண்டு தடுக்கும்.